அமுதா, அப்புறம் ஆளே பார்க்க முடியல, நல்லா இருக்கியா? நல்லா இருக்க சசி. நீ தான் நம்ம வீட்டுக்கு பதினாறு தடவை வருவ, இப்பெல்லாம் வரவே மாட்டேங்கிற. நான் என்னன்னு உன்கிட்ட கேட்கலான்னு பார்த்தா ஆளுக்கு முன்னாடி என்னைய கேட்குறியா நீ? வா இப்படி உட்காரு. இருக்கட்டும் இருக்கட்டும், எங்கே வர முடியுது? வீட்டிலே நேரம் சரியாக போயிடுது. லீவுக்கு எல்லாரும் ஊருக்கு போனோமா, ஊருக்கு போயிட்டு வந்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணதான் வேலை. வீட்டில் இந்த மாமியார் இருக்குன்னு தான் பேர், அப்படியே குப்பை மேடு மாதிரி கிடந்துச்சு அமுதா. பார்க்கவே சகிக்கலை. அப்புறம் எப்படி அதோடைய குடும்பம் நடத்த முடியும்? டெய்லிக்கும் ஒவ்வொரு வீடாக சுத்தம் பண்ணி வேலை முடிஞ்சிச்சு. சரி அமுதா வீட்டு பக்கம் போகவே இல்லையே, போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரவேன்னு அப்படியே வந்தேன். நல்லா இருக்கியா? எங்க உன் பிள்ளை? தூங்குது சசி. அதான் ஆள் இந்த பக்கம் வரலையா என்னடான்னு பார்த்தேன். அதனால தான். இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு என்ன, நான் பாட்டுக்கு தான் எப்பவும் போல் வந்துக்கிட்டு போயிட்டு இருப்பேனே. அதனால தான் சசி வீட்டு பக்கம் வர முடியல, இல்லைன்னா தான் வந்துடுவேன்ல. சரி சரி, சாப்பிட்டாச்சா? என்ன அத்தை? ஆ சொல்லு. என்ன இழுவையெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு? அத்தைன்னு கூப்பிட்டா சொல்லா. என்ன தேடி சொல்ல சொல்ற? என்னத்த பேச சொல்ற? இழுவன்னா அப்படித்தான் இருக்கும். இப்போ நான் என்ன கேட்டு போட்டேன், இவ்வளோ கோவப்படுதியா? ஆத்தா சசி, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? அவக மயனுக்கும் அவகளுக்கும் சண்டை சசி. அதுக்கு என் மேலே கோச்சுக்கிட்டு தெரிஞ்சா நான் என்ன செய்வேன்? நீயே சொல்லு. அவக மயனாச்சு அவகளாச்சு, இதில் நான் இடையில என்னையோட பேச மாட்டேங்கிறாங்க சசி. நான் கூப்பிட கூப்பிட பொணங்கி பொணங்கிட்டு போறாங்க. நீ என்னன்னு கேளேன். அதானே அவ கேட்கறது ஒரு நியாயமாக தான் இருக்கு. ஆமாம், நீங்களும் உங்கள் பையனை சண்டை போட்டுக்கிட்டா அவ என்ன செய்வா? அவளோட ஏன் நீங்கள் பேசாமல் போயிட்டு இருக்கிய? யாரோட பேசி என்னத்துக்கு ஆகுது, என்ன பிரயோஜனம் சொல்லு? அதனால தான் நான் பேசலை. பேசுவோம், பேசாமல் எங்கே போக போகிறோம்? சரியா போச்சு. ஏன் அத்தை, உங்கள் பையன் கூட நீங்கள் சண்டை போட்டால் உங்கள் பையனை என்ன ஏதுன்னு கேளுங்க. அவ கூட கோச்சிட்டு இருக்கிறதெல்லாம் சரியில்லை பார்த்துக்கோங்க. அதுவும் அமுதா கூடலாம் கோச்சிக்கிறதுக்கு வேலையே இல்லை. இதை யாராவது அந்த பிள்ளை உங்களை ஏதாவது கோளாறு சொன்னுச்சுன்னு நம்ப கூட மாட்டாங்க. இப்படி அவளை நாலு பேர் சொல்ல சொல்ல போய் தான் இவ இந்த அளவுக்கு இருக்கா. சரி விடுங்க அத்தை. சரி என்னதான் சண்டை ரெண்டு பேத்துக்குள்ள? நீ பாரு சசி, உனக்கு தெரியாது. இவ சொல்லி கொடுக்காமல அவன் என்ன திட்டுறான் சசி? நீயே சொல்லு. இவ ஏதாவது என்னை பத்தி பேச போய் தானே அவன் என்னைய திட்டுறான், இல்லைன்னா அவன் என்ன ஏதாவது சொல்வானா சசி? அதுக்குன்னு இவ தான் சொல்லி கொடுத்தாங்கிறீங்களா? ஏன் உங்க பையனுக்கு விரல் கொடுத்தா கூட கடிக்க தெரியாதா என்ன? அவருக்கு பேச தெரியாதா என்ன? அவர் பேசியிருப்பாரு, திட்டியிருப்பாரு. ஆ உன்ன இவளையே சொல்றது நீங்க. உனக்கு என்ன தெரியும்? வந்தா அவளுக்கே எந்த நேரமும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்ப. அட போறியா அங்கிட்டு? சரிதான் போச்சு. என்னதான் பிரச்சனைன்னு சொன்னால நான் நியாயம் எந்த பக்கம்னு சொல்ல முடியும்? என்ன பிரச்சனைன்னு ஒருத்தரும் சொல்லாம என்கிட்டே கேட்டா நான் என்ன சொல்றது? உன்கிட்ட பிரச்சனையை சொன்னா மட்டும் உடனே சரி பண்ணி விட்டுருவியாக்கும்? அட போடி என்கிட்ட. சரி பண்றனோ இல்லையோ என்னன்னு சொன்னாதானே எனக்கு புரியும். இங்க ஒரு ஓ, என் மயங்காரன் என்கிட்ட காசு கேட்டான். என்கிட்ட இருக்கிறதே ஆயிரம் ரூபா. அதையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு நான் என்னடி பண்ணுவேன்? இதுதான் கொடுக்கலன்னு சொன்னேன். இதுக்கு பார்த்தா அவ்வளவு பேச்சு, அவ்வளவு திட்டு. என்னமோ அவன் மாமியார்காரி மட்டும் டெய்லிக்கு வந்து அவன் காசு கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிற மாதிரி. நான் இவனுக்கு கொடுத்ததே இல்லையா? இவன் கஷ்டப்படும் போதெல்லாம் நான் கொடுத்துருக்கேனா இல்லையா? சொல்லுடி சசி, நீயே சொல்லு. உனக்கு தெரியாத விஷயமா? இவனுக்கு நான் என்னமோ கொடுக்காத மாதிரியும் பண்ணாத மாதிரியும் அப்படி பேசிட்டாண்டி. அதுவும் அவன் மாமியா இருக்க வச்சே பேசுகிறான். அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீயே சொல்லு சசி. இருக்கும் தே. அப்போ நீங்கள் கேட்கும்போது இருந்த காசை கொடுக்க வேண்டியதானே? ரெங்கராஜ் எப்போவாது ரெங்கராஜ் கையில் காசு இருக்கும்போது உங்களுக்கு கொடுக்காதா என்ன? இதெல்லாம் ஓவர் தே, இப்படிலாம் பேசாதீங்க சரிங்களா? இல்லை சசி, இவ தான் என்னமோ சொல்லியிருக்கிறா. நான் வச்சிருந்துருக்கிறது இவளுக்கு தெரியும். அதனால் இவ அவன்கிட்ட சொல்லியிருக்கா. அவன் உடனே என்கிட்ட கேட்டுக்கிட்டு உடனே சண்டையை போடுறான். அப்போ இது நான் யார் மேலே குத்தம் சொல்லு? இவ மேலே உண்டா இல்லையா? அப்புறம் இவகிட்ட நீ என்ன பேச சொல்ற? அது எப்படி சசி, நான் என்ன பண்ணேன் உடனே ஏன் மேலுன்னு சொல்லிட்டு வராக பத்தியா? அட விடு அமுதா, இந்த பெருசுகளே அப்படிதான். அதுகளை திருத்தவே முடியாது. அதுகளுக்கு நம்ம எவ்வளவுதான் நல்லது பண்ணாலும் பண்ணவே இல்லைன்னு தான் சொல்லிட்டு தெரியுங்க. இதுகளெல்லாம் நம் நீ வந்து நினச்சி கவலைப்படாத. இதுகளை ஒன்னோட பத்தோட பத்தா பதினொன்னா சேர்த்து விட்டுட்டு போயிட்டே இரு. நீ வேணா அப்படி நினைக்கலாம் சசி, ஆனால் நான் அப்படி நினைக்க முடியாது. நான் அவங்கள என்ன அப்படி கஷ்டப்படுத்திட்டா இருக்கேன் சொல்லு நீயே. அமுதா, நான் தான் சொல்கிறேன் இல்லை, இந்த பெருசுகளே இப்படி தான் இருக்கும். கண்டதையும் பேசுங்க, என்னத்தையாவது பேசி தொலையுங்க. நமக்கு கோவம் வர்ற மாதிரியே பேசுங்க. அதனால தான் நான் உன்கிட்ட சொல்கிறது, நீ கண்டுக்கிறாத கண்டுக்கிறாதன்னு. எப்படி கண்டுக்கிறாம இருக்க முடியும்? நான் ஏதாவது அவர்கிட்ட சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நான் அவர்கிட்ட இவங்களை பற்றி எதுவுமே பேசவே கிடையாது சசி. இவங்ககிட்ட காசு இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு அந்த விஷயமே தெரியாது. இவங்கள்ட்ட காசு இருக்கா என்னன்னு கூட தெரியாது. அப்படி தெரியாமல் இருக்கும்போது இவங்க என்ன சந்தேகப்படுறது நல்லாவா இருக்கு? நீயே சொல்லு சசி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானே? அமுதா, எனக்கு புரியுது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் விடு. நீ கோவப்பட்டு அவங்க தான் கோவப்படுறாங்கன்னா நீயும் கோவப்பட்டு பிரச்சனை பெருசாயிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், பொறுமையாக இரு, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். இல்லை சசி, நான் கூப்பிட கூப்பிட போகும்போதெல்லாம் மூஞ்சி திருப்பி திருப்பிட்டு போனாங்க. அப்போல்லாம் நான் பெருசாக கோவப்படலை. இப்போ நீ கேட்குறதுக்கு எப்படி எப்படி பேசுகிறாங்க பாரு, அதுதான் சசி எனக்கு கொஞ்சம் கோவமாக இருக்குது. ச்சே, நான் இவங்கள போயிட்டு என்னோட அம்மா ஸ்தானத்தில் வச்சு நான் பார்க்குறேன். ஆனால் இவங்க என்ன மக மாதிரி பார்க்கவே இல்லை, மருமக மாதிரி கூட பார்க்கலன்னா பார்த்துக்கோ. விடுடி, அது எப்படி சசி அவ்வளோ ஈஸியாக நான் விட முடியும்? சே, என்னால் கஷ்டமாக இருக்கு போ.
சசி, அப்புறம் ஆளை பார்த்து நாலு நாள் ஆச்சு. ம்
ஆட போகிறேன் ராசு, உங்கள் வீட்டில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சண்டையை நான் விளக்கிக்கிட்டு இருக்கிறேன். இப்போதான் என்னைய பார்த்து நாலு நாளாச்சு, உன்னைய பார்த்து பத்து நாளாச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சும்மா இரு சசி, அவர்கிட்ட எதுவும் சொல்லாத. அவர் பாட்டு காட்டு கற்று கத்திடுவாரு. அப்புறம் அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. பேசாம இரு, எதுவுமே சொல்லாம இருப்பியோ.
என்ன என்ன சண்டை?
போகும்போது தானே சொல்லி ஏதோ சொல்லிட்டு போனேன். என்ன சண்டையோ? சரி வீடு, அந்த கறி குழம்பையும் சோத்தையும் கொண்டுட்டு வா அமுதா. எப்படியோ போன போக்கில் கடன் கிடச்சிருச்சு. கிடைச்ச உடனே கட்டிப்புட்டு நான் நல்லா வீட்டுக்கு விருன்னு வந்துட்டேன். கடையை பக்கம் சாப்பிடலான்னு பார்த்தேன். அப்புறம் தான் இந்த கறி குழம்பு அத்தை கொண்டு வந்தது ஞாபகம் இருந்துச்சு. சரி நம்ம என்னது கடை பக்கம் சாப்பிட்டுட்டு வீட்டில் தானே சூப்பர் குழம்பு இருக்குது, வீட்டில் போய் ஒரு தான் சாப்பிட்டுக்குருவோன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்.
இல்லை வெங்கராசி, இங்கே நடக்கிற கூட்டம் என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு இப்போ கறி குழம்பு தான் முக்கியமா என்ன? கறி குழம்பு திங்கிறதுல இருக்கிற இருவே சத்தை.
என்ன சசி உனக்கு பிரச்சனை? யாருக்கும் யாருக்கும்?
அதெல்லாம் இல்லைங்க, இவ சொல்கிறான்னு நீங்கள் கேட்டுட்டு இருக்காதீங்க. இவ கிடக்குறா, இவளுக்கு என்ன தெரியுது?
இரு இரு சசி, என்னமோ சண்டை சண்டைங்குது. யாருக்கு சசி? நம்ம வீட்லையா?
நம்ம வீட்லையாவா? அட உன் பொண்டாட்டிக்கும் உங்கள் அம்மாவுக்கு தான் சண்டையே, நம்ம வீட்லையாங்கிற?
இவக ரெண்டு பேத்துக்குமா? இவங்களுக்கு என்ன வேலை? அமுதா நீ போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. சசி நீயும் வா சாப்பிடுவோம்.
அட என்னன்னு கேட்காம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிற.
சொல்லு என்னன்னு.
உனக்கு உங்கள் அம்மாவுக்கு எதுவும் சண்டையாம்ல? நீ எதை காசு கேட்டியாம்ல, உங்கள் அம்மா இல்லைன்றுச்சாம்ல? அதுதான் வந்தேன் அமுதா சொன்னா நான் கூப்பிட்றே பேச மாட்டேங்கிறா வத்த அப்படின்னா. சரி என்னன்னு கேட்போன்னு அம்மாட்ட கேட்டேன். அவ என்னடான்னா அமுதா சொல்லி கொடுத்து தான் நீ அவகிட்ட சண்டை போட்டியா பேசினியா வச்சியா, அதனால ஒரே தான் கோவப்படுறாவ. அதுதான் ரெங்கராசு, வேற ஒன்றும் இல்லை. அதை தான் பேசிக்கிட்டு இருந்தேன். உடனே அமுதா அழ ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அமுதாவை அந்த அளவுக்கு பேசி பிடிச்சி அத்தை. சரி வீடு அமுதான்னு அவகிட்ட சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அதை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ வந்ததுனால கறி குழம்பு சோறு கறி குழம்பு சோறுன்னு கேட்டுட்டு இருக்க. ஏன் கறி குழம்பு சோறை பார்த்ததே இல்லையாக்கும் அதிசயத்துக்கு இன்னைக்கு தான் கறி குழம்பு சோறு ஞாபகம் வருதா? லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட தெரியாமல் உனக்கு என்ன கறி குழம்பு தான் முக்கியமாக என்ன?
என்ன சொல்ற சசி? அமுதா அழுதியா?
இல்லைங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் நான் தான் காரணம் நான் தான் காரணம் நான் தான் காரணம்னு சொல்லிட்டே இருந்தா என்னங்க இதெல்லாம்? இல்லை என்ன இதெல்லாம்னு கேட்டேன். நான் சாதாரணமாக உட்காந்துட்டு சும்மா கூப்பிட்றேன், அங்கிட்டு போகும்போது அத்தை அங்கிட்டு போகும்போது அத்தைன்னு கூப்பிட்றேன், திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாவ. என்னமோ நான் தான் உங்ககிட்ட சொல்லி கொடுத்து அவியல்கிட்ட சண்டை போட வச்ச மாதிரியே பண்ணுறாவ. ஏங்க நாங்கள் நாங்கள் உங்ககிட்ட சொன்னேன் ஏதாவது சொல்லுங்க.
என்ன பிரச்சனை உனக்கு இப்போ? அமுதாவை எதுக்கு திட்டுன? பண்ணது பூரா நீ. அந்த பிள்ளை என்கிட்ட சொல்லி கொடுத்துச்சு நான் சொல்ற. இங்க பாருமா, காசு கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுன்னு நீ சொல்லிட்ட. அத்தோடு உன் பேச்சு முடிஞ்சுன்னு நான் பாட்டு கிளம்பி போயிட்டேன். அப்புறம் எதுக்கு அமுதாட்ட வம்பு பண்ணிட்டு இருக்க? அவ கூப்பிட்டா ஏன் திரும்பி பார்த்தா என்ன குறைஞ்சு போயிருவியா என்ன?
ஆமாம், அவகிட்ட நான் ஏன் பேசணும்? என்னதான் இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி இல்லை. ஆ அவ சொல்லி கொடுக்காம நீ இவ்வளவு பேசுற, எனக்கு எல்லாம் தெரியாது நான் நினச்சேன். அட போடா, இப்போதான் வந்துட்டான் பெருசா பேசுறதுக்கு.
இங்க பாருமா, மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆமா, அவ என்ன பண்ணா? அவ சொல்லி கொடுத்தான்னு உனக்கு தெரியுமா? அவ முன்னாடி தான் உன்கிட்ட காசு இருக்காமான்னு கேட்டேன், நீ இருக்குன்ன. அதுக்கப்புறம் கேட்டால் கொடுக்க மாட்டேன்ட்ட. சரி போ, உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி பேசிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டு மீட்டர் வட்டி வாங்கிட்டு கடன் அடைச்சிட்டு வாரேன். திருப்பி வந்து பார்த்தா இப்படி சண்டை அடிச்சுட்டு கிடந்தீங்கன்னா என்ன இதுக்கு இதெல்லாம் சொல்லி, என்ன இதெல்லாம்னு கேட்டேன்.
நான்லாம் எதுவும் சண்டை போடலப்பா. எனக்கு என்ன உன் கூட உன் பொண்டாட்டி கூட சண்டை போடணும்னு ஆசையா என்ன? என்னைய விடு சாமி, நான் ஏதோ இங்கே நான் ஏதோ கஞ்சி ஊத்திரியே குடிச்சிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
நான் ஏன் உங்ககிட்ட எல்லாம் பேச போகிறேன் வைக்க போகிறேன்? உனக்கு உன் மாமியார் தான் முக்கியம். உன் மாமியாரை தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இரு. நானா உனக்கு முக்கியம்? பெத்த தாய் தானே முக்கியம் இல்லை உனக்கு? ஏன்னா நானா உனக்கு பெத்த என்ன சொல்லு? உன் மாமியாரை தான் தலையில் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுற. பாவம், உனக்கு காசே நான் கொடுத்ததே கிடையாது. என்னைக்கு நான் கொடுத்ததே கிடையாது. இன்னைக்கு அவள் தாரானோன்னா அவள் உனக்கு முக்கியமாக போயிட்டா இல்லை?
மா நான் அப்படி சொல்ல கிடையாது, முக்கியம்னு சொல்ல கிடையாது. அவங்க கொடுக்குறாங்க, உனக்கு கொடுக்க மனசு வரலையேன்னு தான் நான் சொன்னேனே தவிர அவங்க தான் எனக்கு முக்கியம் அப்படின்லாம் நான் சொல்லவே இல்லை. நீ ஏன் தப்பாக நினச்சிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. பாத்தியா சசி எப்படி பேசுதுன்னு? இதனால தான் எனக்கு கோவமே வரதே. இதுக்காக வீட்டு பக்கம் வரவே கூடாதுன்னு தோணுது எனக்கு. வேற பிள்ளைக்காக வேற வழி இல்லாமல் வரேன். இல்லைன்னா போய் தொலைங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். நடந்தது வேற, இப்போ இது எப்படி வம்பு பண்ணிக்கிட்டு பா இருக்குது பாரு சசி.
அவருக்கு சாப்பாடை போடு அமுதா. விடு ரெங்கராசு பார்த்து.
நீ வேற சசி, சாப்பிட்ற மூடே எனக்கு போயிருச்சு. சரி நிம்மதியாக சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்தேன். ஆனால் எங்கே இங்கே சாப்பிட முடியுது? நிம்மதியே கிடையாது இந்த வீட்டில். சாப்பாடு மட்டும் எப்படி கிடைக்கும்? சீ கருமம். நான் போகிறேன் எங்கேயாவது. அமுதா, எனக்கு ஒன்றும் சாப்பாடெல்லாம் வேணும்.
ஏ ரெங்கராசு நில்லு. இது இது ஒரு விஷயம்னு எங்கே கிளம்புற இப்போ? அமுதா போடி.
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
எங்கெங்க போறீங்க? ஏங்க ஏங்க உங்களை தான். சசி உன்னை சொல்லாத சொல்லாதன்னு கேட்டியா? பாரு இப்ப எப்படி கோச்சிட்டு போறாருன்னு பாரு சசி. தேவையில்லாம பண்ணிட்ட. ஆ தேவையில்லாம பண்ணனா? ஆ அப்புறம் நடக்கிற விஷயத்த சொல்லாம யார் சொல்றதா? அப்புறம் ஒரு பிரச்சனைக்கு முடிவு வேணும்னா சொல்லி தானே ஆகணும். ஏதோ நான் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ற. அட போ. ஆமா சும்மா இருந்தாலும் சாப்பிட விட்டுட்டு அப்புறம் கூட ஏதாவது சொல்லியிருக்கலாம் சசி. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொன்னோன்னா ஒரு பாட்டுக்கு சாப்பிடாம எழுந்து போறாரு பாரு. சும்மாவே இருக்க மாட்டியா நீ? உன்கிட்ட போய் நான் சொல்லிட்டு இருக்கேன் பாரு எல்லாத்தையும். என் மேல தப்பு தான் தப்பு தான். அடியே நடிக்காதடி. நடிப்புனாலும் கொஞ்சம் நஞ்சம் தான் இருக்கணும். இந்த மாதிரி அநியாய நடிப்பெல்லாம் இருக்கவே கூடாதுமா, இருக்கவே கூடாது. என்னம்மா நடிக்கிறாளுவ? அடப்போ அத்தை. இருந்தாலும் பையனையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு சரியா? ஆமா இருக்கிறத கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிருவியா என்ன? வச்சு வச்சு என்ன பண்ண போற? கஷ்டப்படுற நேரத்தில் பையனுக்கு உதவாம அதை பத்திரம் பண்ணி என்ன பண்ண போற? ஐயோ இந்த வயசானதுகளே இப்படி தான், கொஞ்சம் கூட அதுகளுக்கு புரியவே மாட்டேங்குது. யார் பையனோ யாரோ கெட்டு கெட்டடிஞ்சு போனா என்ன, நம்மக்கிட்ட இருப்பு இருக்கா சிறுவாடு இருக்கான்னு வச்சுக்கிட்டு நல்லா அழியுதுவ. என் பையன்கிட்ட கொடுத்தா குறைஞ்சு போயிருவீங்களா என்ன? இதை கேட்க போனால் நான் பொல்லாதவன் சொல்லிட்டு இருவேன். சரி போ, என்னை பொல்லாதவனே சொல்லிக்க. ஆனால் நான் கேட்காமலாம் இருக்க முடியாது. அதனால தான் இப்போ உன்கிட்ட நான் கேட்டேனே. இங்கே பாரு சசி, உனக்கு ஒன்றும் தெரியாது போ. ஏன் இவன் சம்பாரிச்சு சம்பாரிச்சு கொண்டு வந்து என்கிட்ட எதுவும் கொடுக்குறானே என்ன? கொண்டு வந்து கொண்டு வந்து அவகிட்ட தானே கொடுக்குறேன். அவள் என்ன மாதிரி ஒளிச்சு வச்சுட்டு வச்சிருப்பா காசு, அதை கொடுக்க மாட்டேங்கிறா. நான் மட்டும் கொடுக்கணுமா என்ன? ஏம்மா இந்தம்மா உனக்கு ஒரு நூறுரூவான்னு என்னைக்காவது கொடுத்துருக்கானா? இவன் வந்ததுலேருந்து பத்து பைசா கூட எனக்கு கொடுத்ததில்ல சசி. அப்புறம் நான் எங்கிட்ட தர முடியும் அவனுக்கு? இவள்கிட்டே தான் தரான். இவன் எங்கிட்டாவது ஒளிச்சு வச்சிருப்பா அவளை. அதனால என்கிட்டே கேட்டால் என்ன இதெல்லாம் நான் தரணுமோ? அட போ சசி என்கிட்ட. உன்னால தான் இப்போ சண்டையே வந்துச்சே காரணம். அடப்பாவியெல்லாம் கடைசியில் என்னாலன்ட்டியே. நான் போறப்பா.